Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னு தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம மார்க்கெட் நல்லா இப்போ வந்து பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. பட் வந்து இப்போ ஒரு நியூஸ் என்னன்னா, அமெரிக்காவோட ஒரு பொருளாதார வல்லுநர் வந்து சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்க்கெட் உலக சந்தையே பயங்கர கிராஷ் ஆகும், யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பகீர் தகவலை வந்து சொல்லியிருக்காரு. இதனால வந்து நிறைய பேர் வந்து பீதி அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது எந்த அளவுக்கு ஆஹ் சாத்தியமாகும், உண்மையாவே இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பத்தி பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நான் பேசும்பொழுதே கேட்டிருப்பீங்க, ஆஹ் நம்ம மார்க்கெட் அப்படியே கொஞ்சம் ரெக்கவரி கொடுத்து இப்போ நாம வந்து எல்லாம் செட்டில்டு ஆயிட்டோம், எலெக்ஷன்லாம் முடிஞ்சு நாம வந்து ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். இப்போ நம்மளது பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. பட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மா உலக சந்தையே வந்து பயங்கரமா கிராஷ் ஆகும் அப்படின்ட்டு அமெரிக்காவில் ஒரு பொருளாதார வல்லுநர் சொல்லியிருக்கதா ஒரு நியூஸ் இருக்கு. ஆஹ் ஸோ இத இது வந்து எ- உலக சந்தைன்னா அப்ப இந்தியா எல்லாருமே சேர்த்து அடி வாங்குவாங்களா? எதனால அவர் அப்படி சொல்லியிருக்காரு? அப்படி என்ன ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுதா? இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அந்த நியூஸ் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. ஹாரி டென்ட் அப்படின்ற ஒரு எக்கனாமிஸ்ட், வெல் நோன் எக்கனாமிஸ்ட், அவர் வந்து ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது அவர் சொன்ன அந்த வாக்கியம் தான் இது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரலாறு காணாத மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் கிராஷ் வரும். இது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்த கிராஷை விட மிகப்பெரிய அளவில் கடுமையானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவல் அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய அந்த தகவல் அப்படின்றது இதை நீங்க சாதாரணமா லைட்டாலாம் எடுத்துக்க முடியாது. இந்த ஒரு கிராஷ் அப்படின்றது ஒட்டுமொத்தமா மிகப்பெரிய அளவில், அதாவது உன்னதமான ஆஹ் குறியீட்டு எண்களான அப்படி சொல்லக்கூடிய S and P five hundred, Nasdaq போன்றவை இந்த மாதிரியான முக்கிய குறியீட்டு எண்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திக்கும் அப்படின்னு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஒரு எண்பத்தி ஆறு சதவீதம், நாஸ்டாக்ல ஒரு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை அவர் சொல்லியிருக்கார். ஓகே, இந்த தகவல் அப்படின்றது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பா ஆஹ் நம்மளுடைய நேயர்கள்லாம் அதை எப்படி பார்க்கணும் ஆஹ் அப்படின்றதும் எப்படி தங்களை கொஞ்சம் தயார் பண்ணிக்கணும் அப்படின்றதும் ஒரு சின்னதாக ஹிண்டா எடுத்துக்கலாம். அவர் சொல்றதெல்லாம் நடக்கணுன்ற கட்டாயம் இல்லை. பொதுவாக நாடானது பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் பங்கு சந்தை இயங்குது. இந்திய பொருளாதாரம் வலிமையாக தான் இருக்கு. இப்போ வேர்ல்டு பேங்க்கும் இந்திய பொருளாதாரம் வரக்கூடிய அடுத்த இரண்டு ஆண்டுகளில் மிக வேகமான ஒரு வளர்ச்சி உள்ள நாடாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்க கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலைமையில மார்க்கெட் கிராஷ் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு மக்களுக்கு வந்து இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அர்த்தமே தெரியாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. அதாவது மார்க்கெட் கிராஷ் அப்படின்றத ஏறக்குறைய இதை வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த ஒரு கிராஷ் அப்படின்றத எடுத்துக்காட்டா நம்ம சொல்லும்போது, அந்த ஜென்ரேஷன் அந்த அவங்க பார்த்தே இருக்க மாட்டாங்க, வருஷத்தை கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க நிறைய பேர். ஏன்னா அந்த ஏஜ் குரூப் அந்த மாதிரி. இப்போ ஏறக்குறைய அந்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துன்னே கூட வச்சுக்கலாமே, கடந்த பதினாலு வருடங்களில் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு பெரிய கிராஷை பார்க்காத முதலீட்டாளர்களாக தான் நம்ம இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு முறையும் இறங்கும் போதும் அது வேகமாக பவுன்ஸ் ஆகிறத பார்க்குறோம். அதனால நம்ம தைரியமா இருக்கிறோம், தைரியமா வாங்குறோம், இறங்கினா பயப்பட மாட்டோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட we should understand crash அப்படின்றது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வரக்கூடியது அப்படின்றது ஒரு டெஃபினேஷன் தான். இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த வீழ்ச்சி அப்படின்றத நம்ம ஒரு கவனத்துல எடுத்துக்கிட்டு அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அந்த ரெண்டாயிரத்தி எட்டோட ஆரம்பத்துல அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ஏழு, குறைஞ்சபட்சம் எங்க வந்துச்சு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு கீழே இறங்குறத பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது மூன்றில் இரண்டு பங்கு கிட்ட அது வீழ்ச்சி அடைந்தது நம்ம பார்க்கிறோம். அது ஐம்பது சதவீதம் இல்லைன்னா இல்லை அறுபது சதவீதம், அறுபது சதவீதத்துக்கு மேலான வீழ்ச்சியை கண்ட ஒரு சூழல் இது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த அது வந்து சப் பிரைம் லெண்டிங் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டுக்கு கடன் கொடுக்குற அந்த டாக்குமெண்ட்ஸ் கைமாறி கைமாறி அது பல பேர் அதை அடமானம் வச்சு அடமானம் வச்சு அந்த மாதிரி போய் சிக்கல்ல போய் கடைசியில அந்த வீடு வாங்கினவர் பணம் கட்ட முடியாத போய் இதெல்லாம் சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சாச்சு. ஏன்னா அதான அண்டர்லையிங், அவர் ஒழுங்கா பணம் கட்டி அவர் அதை ஹோல்ட் பண்ணாதான் அந்த வீட்டுக்கான மதிப்பெல்லாம் ரிட்டைன் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சப்ரைம் லெண்டிங் இஷ்யூ வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்தது. அது it was brewing from two thousand six அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஆல் ஆஃப் சடனாக நடக்கல, மெல்ல மெல்ல தான் அது வெளியில வர ஆரம்பிச்சது. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு வெளியே வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல பஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஒரு பஸ்ட் பிரச்சனை என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளுக்காக நம்ம இதை விளக்கி சொல்லிட்டு இருக்கிறோம். ஆறாயிரம்ன்ற புள்ளி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வருமா அப்படின்றது, ஆறாயிரத்துல பாதி மூவாயிரம் இல்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபால், அதையும் தாண்டி இன்னும் சிக்ஸ்டி பர்சன்ட் ஃபால்லாம் வருமா? வரும், வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்றதுக்கான எடுத்துக்காட்டாக அதை நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி பார்த்தோம்னா இப்ப நம்ம எங்க சார் இருக்கோம்? இருபத்தி மூணாயிரத்துல இருக்கிறோம். ஸோ இந்த இருபத்தி மூணாயிரம் அப்படின்றது விழுந்தால் ஒரு பெரிய கிராஷா விழுமா அப்படின்றதும் மனசுக்குள்ள நம்ம ஒரு ஓரமா ஓட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆஹ் ஒருவேளை உலக சந்தை சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் வெளிப்பட்டால், நான் இது வந்து பொருளாதார சார்ந்ததா சொல்றேன், ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு வரல. ஏன்னா நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது ஒன்று ஒன்றும் மார்க்கெட்ல அப்போதைக்கு ஒரு தற்காலிகமான இம்பாக்ட், அப்புறம் திரும்ப மார்க்கெட் ரெக்கவரி ஆயிடுச்சு. ஆனா இப்ப நம்ம கடந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தை தோற்றுவித்தே போயிட்டே இருக்கு. நடுவுல மட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்ச காலம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு அதுல மட்டும் பெரிய ஏற்றம் இறக்கம் இல்லாதது. ஆனா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, ஏற்றம் தான். பதினேழு ஏற்றம், பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒண்ணுல மட்டும் கொஞ்சம் தயங்கியது, இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய ஏற்றம், இருபத்தி மூணுலையும் மிக வலிமையான ஒரு ஏற்றம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையில தொடர்ந்து கடந்த பதினாலு ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தில் சந்தை இருந்துகிட்டு வருது. ஸோ இந்த ஏற்றம் அப்படின்றது ஒருவேளை வீழ்ச்சி அடைந்தால் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது வீழ்ச்சி எதனால் நடக்கும் யாருமே சொல்ல முடியல. இப்போ வீழ்ச்சி வரும் வரும் சொல்றாங்களே, எதனால் நடக்கும்? பொதுவாக வீழ்ச்சி அப்படின்றது அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த வீழ்ச்சி, அதனால நிறைய பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள்லாம் என்ன ஆனாங்க, பேங்க் கரப்ட் ஆனாங்க. அதில் குறிப்பிட்ட சில ரெண்டு நிறுவனங்களை யூஎஸோட கவர்மெண்ட்டே வந்து அவங்கள என்ன பண்ணுச்சு, தூக்கி விட்டுச்சு பண பலத்தோட. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தப்பிச்சது, நிறைய நிறுவனங்கள் மூடிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ கிராஷ் அப்படின்னு வரும்போது நம்ம எப்படி நம்மளை தயார் பண்ணணும்? இது எப்படின்னா ஒரு ட்ரில் மாதிரி தான் இல்லையா, ஃபயர் ஃபைட்டிங் ட்ரில்னு சொல்லுவோம். இந்த ஃபயர் இன்ஜின்ல எப்படி அவங்களாம் வேலை செய்யணுன்றதை பண்ணுவாங்க. இந்த மாதிரி மாக் ட்ரில் பண்ற மாதிரி நம்மளும் ஒரு மாக் ட்ரில் மாதிரி இதை எடுத்துக்கணும் தான். எப்போ மார்க்கெட் விழுந்தாலும் நம்ம எப்படி இருக்கணும், நம்ம ஒரு சப்போர்ட்டிங் ஏரியாக்குள்ள இருக்கணும், நம்மளை வந்து பெரிய அளவில் பாதிக்காததா இருக்கணும் அப்படின்றதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நூறு சதவீதம் இப்போ போர்ட்ஃபோலியோ ஈக்விட்டியில வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சதவீத போர்ட்ஃபோலியோ என்ன பண்ணலாம், டெட்ல வச்சுக்கலாம். ஸோ கடன் பத்திரங்களை கொஞ்சம் வச்சுக்கிட்டு வர்றது அப்படின்றது நல்லது. ஸோ எப்பெல்லாம் மார்க்கெட் விழும்போது கடன் பத்திரத்துல இருந்து சந்தைக்கும், அது மாதிரி சந்தையிலேருந்து நம்ம ரீபவுண்ட் ஆகும்போது ஓகே அப்போ நல்லா ஏறுது அப்படின்னு சொன்னா அப்ப என்ன பண்ணணும், நம்ம அதை உல்டாவா நம்ம மாத்திக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுக்கணும். ஆல்வேஸ் உங்களுக்கு ஒரு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆகுது நமக்கு இன்வெஸ்டபிள் ஃபண்ட் அப்போ கையில் இருக்கணும்னு பார்த்துக்கணும். டுவெண்ட்டி இருந்தால் நல்லது, தேர்ட்டி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஒரு குறிப்பிட்ட பணத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுக்குது கிராஷ் பண்ணி அப்படின்னா அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அந்த இறக்கத்தை வாய்ப்பாக பயன்படுத்தி நல்ல நிறுவன பங்குகள் வந்து குறைவான விலைக்கு வாங்குவதும் ஒரு சிறப்பான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஏன்னா எப்பவுமே பெரிய வீழ்ச்சிகள் வந்தால் ரீபவுண்டும் அந்த மாதிரி வேகமாக தான் இருக்கும். ஸோ அதனால அது அதுக்கு தேவை என்னது, பணம் வேணும். ஸோ பணம் நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம், பத்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம், இருபது சதவீதம், தேவைப்பட்ட முப்பது சதவீதம், இந்த அளவுக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய அந்த ஃபண்ட்ஸ் பொசிஷனை ரெடியாக வச்சுக்கலாம் மார்க்கெட் கிராஷை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ல நமக்கு ஒரு கிராஷ் ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்ணுக்கு எதுவும் தட்டுப்படல, ஜிடிபி க்ரோத் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இன்ஃப்ளேஷன் குறையுது, குளோபல் இன்ஃப்ளேஷன் குறைவதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணி இன்னும் ஸ்டிமுலஸ் கொடுப்பாங்க, இன்னும் நல்லா ஏறுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டிமுலஸை தான் ஜாக்கிரதையாக கையாளணும். எப்பெல்லாம் நிறைய ஸ்டிமுலஸ் சந்தைக்கு வருதோ, ஊக்குவிப்பதால் நிறைய சந்தைக்கு நடு வருதோ, அப்பெல்லாம் சந்தையானது ஒரு கிராஷ் ஆகிறத நம்ம வழக்கமாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம், உம் இப்ப ஹாரி டென்ட் சொன்ன ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்னா நம்ம கொஞ்சம் சீரியஸா எடுத்து ஒரு ஓரமா வச்சுப்போமே. ஏன்னா இந்த மாதிரி ஒன்று நடந்தா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ எந்த அளவுல எங்க இருக்கணும் அப்படின்றத நீங்க யோசிக்க ஆரம்பிக்கலாம். அட்லீஸ்ட் பகுதி பணம் அப்படின்றது எங்க இருக்கணும், டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருக்கிறதுன்றத நம்ம மஸ்டா சொல்றோம். அதே மாதிரி நீங்க நிறைய ஸ்மால் கேப், மைக்ரோ கேப் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எதுல நோக்கி நகரணும், லார்ஜ் கேப் நோக்கி நகரணும். ஆக எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் மெயின்டைன் பண்றதுக்கான ரெண்டே ரெண்டு வழிமுறை எது அப்படின்னு சொல்லும்போது, எப்பயுமே கையில கொஞ்சம் சர்ப்ளஸ் கேஷ் இருக்கணும் அப்படின்றதும், நம்ம கிட்ட இருக்கிற செக்யூரிட்டிஸ் ஷேர்ஸ் அப்படின்றது எல்லாமே வந்து கொஞ்சம் குறைச்சி அதை வந்து கேஷ் காம்பனண்ட்டை கொஞ்சம் கூட்டுறதுக்கான திட்டமிடணும். அது கேஷாக கூட கையில இருக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி கடன் பத்திரங்கள் மூலமாக இன்னும் இடிஎஃப்கள் மூலமாக கூட உங்க முதலீட்டை நீங்க துவக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக எல்லா இறக்கங்களிலும் கையில காசு இருக்கிறாள் கிங். ஏன்னா மார்க்கெட்டை ஒரு ரேரா தான் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அப்ப கையில காசு இருந்தா நீங்க கிங். அந்த மாதிரி கொஞ்சம் கையில கொஞ்சம் காசு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. லிக்விட் ஃபண்ட் அதை வச்சுக்கோங்க, அது ஒரு சின்ன வருமானம் கொடுத்துட்டே இருக்கும். மார்க்கெட் கிராஷ் ஆனா you are welcome, I am going to buy அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். முன்னணி நிறுவனங்கள் மட்டுமே நீங்கள் லிஸ்ட் பண்ணி அதில் முதலீடு பண்ணுவதற்கு உங்கள் திட்டத்தை போட வேண்டும்.
ஓகே சார், ஸோ சூப்பராக வந்து தகவல் கொடுத்துட்டீங்க. பட் இருந்தாலும் வந்து இது நடக்குமா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும். இன்னும் வந்து ஒரு ஆறு மாசம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர்றதுக்கு. அதனால இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றத பார்க்கலாம். பட் நடக்கவும் செய்யலாம். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நம்ம வந்து இதுதான் அப்படின்றத நம்ம அடிச்சு சொல்ல முடியாது. என்ன வேணாலும் நடக்கலாம். பட் நடந்தாலும் நீங்க எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வர மண்டே சாரோட எம்எஸ்எம் ப்ரோக்ராம் வருது. இந்த ப்ரோக்ராம் நம்ம சேனல் வியூவர்ஸ் வந்து புக் பண்றீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பர் மூலமா உங்களுக்கு பெரிய ஆஃபர் வேற சார் கொடுக்குறாரு. ஸோ சூப்பர் ஆஃபர். என்ன ஆஃபர் தெரிஞ்சுக்கணும்னா இமிடியட்டா நீடு கிளாஸ் டீட்டெயில்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உங்க பேரு ஊரை வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. கிளாஸ் டீட்டெயில் கிடைக்கும். அண்ட் ஃப்ரீ வெபினார்ஸ் இனிமேல் உங்களுக்கு வந்து ரெகுலராக கண்டக்ட் பண்ண போறேன்னு இருக்காரு சார். ஸோ ஃப்ரீ வெபினார்ஸ்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து புக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா எப்போ வெபினார் ஸ்டார்ட் ஆகுதோ உங்களுக்கு ஜூம் லிங்க் அனுப்பிச்சிருவாங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.